எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் V S Geetha, V S G Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஎஸ் கீதா பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் த்ரீ பாகம் பத்தொம்போதில் வந்து நம்ம கேட்டோம். ஸ்டுடியோ மேனேஜர் வந்து ஸ்க்ரீன் டெஸ்டெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூவி மேக்கப்பெல்லாம் போடணும், ராஜம்மா வந்து குழந்தைக்கு தாயாக நடிக்கிற மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மகளிர் விடுதியெல்லாம் வந்து இருக்குது, அவங்கள தங்க வச்சுக்கலாம், சீக்கிரம் ஸ்க்ரீன் டெஸ்ட் முடிச்சுட்டு அனுப்பிடலாம் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன ஏது அப்படிங்கிறத நாம் பாகம் இருபதில் கேட்போம். உங்களோடு சேர்ந்து நானும் கேட்கிறேன். நன்றி. பாக்கியலட்சுமியும் பூக்கடைக்கார தாத்தாவும் பாக்கியலட்சுமி தங்கச்சியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாக்கியலட்சுமி, தாத்தா தாத்தா, ஆ வாமா பாக்கியம், நல்லா இருக்கியா? என்ன காலங்காத்தாலேயே நேரமாக வந்திருக்கிற? உன்னை ரொம்ப நாளாக காணமே, என்னாச்சுன்னு கேட்க. அதுக்கு பாக்கியலட்சுமி, ஆ அடுத்த படிப்புக்கு போகணும்ல, இந்த ஸ்கூல்லையே படிச்சுட்டு உங்ககிட்டயே உட்காந்துட்டு இருக்க முடியுமா? ஏன் தாத்தா உங்களுக்கு பூ கட்டுறதுக்கு ஆள் கிடைக்கலையா அப்படின்னு கேட்க. அதுக்கு தாத்தா, ஐயையோ என்னம்மா இப்படியெல்லாம் சொல்ற? அப்படியா என் பேத்திக்கிட்ட நான் பேசி பழகிட்டு இருக்கிறேன் வேலை வாங்குறதுக்கா அப்படின்னு சொல்ல. சரி நீ விஷயம் இல்லாம வரமாட்டையே, என்னாச்சு அப்படின்னு கேட்க. அதுக்கு பாக்கியலட்சுமி, தாத்தா மாமா எங்க அப்படின்னு கேட்க. யாரு நரேந்திரனை கேட்குறியா? நரேந்திரனை பார்த்தே சில மாசங்கள் ஆச்சுமா அப்படின்னு சொல்ல. சும்மா கதையெல்லாம் விடாதீங்க, உள்ள ரூம்ல தூங்கிட்டு இருக்காரா என்ன, அவரை வர சொல்லுங்க நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல. இல்லடாமா நரேந்திரன் இங்க வரல, வந்தே சில மாசங்கள் ஆகுது. அவரு அலுப்பு சலுப்பு ஆனாலும் மனசு கஷ்டமா இருந்தாலும் எங்கேயும் போக மாட்டாரு. நேரா இங்கே தான் வருவார், இல்லைன்னா ஆபீசர் அப்பா வீட்டுக்கு தான் போவார். நீங்க சொல்லுங்க, பேசாம உண்மையே சொல்லணும். மாமா உள்ள இருந்தா வர சொல்லுங்க, இல்லைன்னா நான் உள்ள போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்ல பாக்கியம் படபடன்னு. அதுக்கு தாத்தா, பாக்கியம் தாத்தா உன்கிட்ட பொய் சொல்லுவேனா? நிஜமாவே நரேந்திரன் இங்க வரலம்மா, நானும் பத்து நாளா பார்க்குறேன், மாமாவை கண்ணிலேயே காட்ட மாட்டேன்றாங்க தாத்தா அப்படின்னு சொல்ல, நரேந்திரன் இங்க வந்தோடனே கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லிடுறேன் சரியா, ஆள் விட்டு சொல்லி அனுப்புறேன், நீ என்ன பூவுக்கு இது வாங்கிட்டு போறியா அப்படின்னு சொல்ல, எங்க தாத்தா மாமா முகத்தை பார்க்காம எனக்கு பூ வைக்க கூட பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல, அதுக்கு தாத்தா, சேச்சா வயசு ஃபுல்லா இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, இந்தா தாத்தா பூ தரேன், எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நீயும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவங்க தங்கச்சி, அக்கா வாக்கா, சகுந்தலை அக்கா தேடுவாங்க, நம்ம எங்கேயாவது போயிட்டோம்னா சத்தம் போடுவாங்க, வாக்கா அப்படின்னு கூப்பிட, இவ ஒருத்தி இவளை போய் கூப்பிட்டு வந்தேன் பாரு தாத்தா, கண்டிப்பா மாமா வந்தோன்னே எனக்கு சொல்லி அனுப்பணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாக்கியம் போக, பாக்கியலட்சுமி தங்கச்சியும் பாக்கியலட்சுமியும் நரேந்திர அவங்க வளர்ப்பப்பா வீட்டுக்கு வர்றாங்க. அங்க பேசிக்கிட்டு இருக்க வளர்ப்பம்மா கிட்டையும் அவங்க மக கிட்டையும் வளர்ப்பம்மா, அடடடடடே என்னடா இது அதிசயம், கோடை காலத்துல வர்ற மழை மாதிரி வந்து நிக்கிற, இங்கெல்லாம் உனக்கு வர்றக்கு தோணுதா, பாக்கியம் சௌக்கியமா அப்படின்னு அந்த அம்மா கேட்க, அதுக்கு பாக்கியம், சௌக்கியமெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், என் மாமா முகத்தை பார்த்தாதான் நான் சௌக்கியம்னே சொல்லுவேன், எங்க மாமா அப்படின்னு கேட்க, இங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, நீ இதுல யார கேட்குற? அடடடடடே என்ன ஒரு வித்தாரம், நெசமாவே உங்களுக்கு நான் யாரை கேட்குறேன்னு தெரியலையா அப்படிங்க. ஏ சொல்லுடி யாரடி கேட்குற அப்படின்னு வளர்ப்பம்மா கேட்க, வேற என்ன நரேந்திர மாமாவை தான் கேட்குறேன், உள்ள தூங்கிட்டு இருந்தா கூப்பிடுங்க, நான் மாமாவை பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொல்ல, ஏ நரேந்திரா ஊருக்கு போய் முப்பது நாளைக்கு மேல ஆகுது அப்படின்னு சொல்ல, என்ன ஊருக்கு போயிருக்கிறாரா? ஆமா உங்ககிட்ட யாருமே சொல்லலையா? சொல்லலையே அப்படின்னு பாக்கியம் சொல்ல, எந்த ஊருக்கு போயிருக்காரு அப்படின்னு கேட்க, பட்டணம் சென்ன பட்டணம் போயிருக்கான், நண்பர்களெல்லாம் வாய்ப்பு சினிமா வாய்ப்புக்காக போயிருக்காங்க, அவங்களுக்கு உதவியா சப்போர்ட்டா போயிருக்காரு அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாக்கியம், ஆ ஊர்ல இருக்கிறவங்க உலகத்துல இருக்கிறவங்களையெல்லாம் இந்த மாமா பார்க்கும், இந்த பாவியை மட்டும் பார்க்க மாட்டாரு அப்படின்னு சொல்ல, ஏ ரொம்ப தான் சலிச்சுக்காதடி, அவன் ஊர்ல இருந்து வர்ற நேரம்தான் வந்துருவான், வந்தன்னே சொல்லி அனுப்புறேன், இல்லைன்னா நீ இங்க இருந்து ரெண்டு நாள் கழிச்சு பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாக்கியலட்சுமி, ஐயையோ ரெண்டு நாளைக்கெல்லாம் இங்கிருந்தா எங்க அப்பா தான் என் காலை உடச்சு போடுவாங்க அப்படின்னு சொல்ல, ஏண்டி மூணாவது மனுஷங்க வீடாடி இது அப்படின்னு கேட்க, அப்புறம் கொஞ்ச நேரம் அவங்க பேசிட்டு இருந்துட்டு சரி நான் வாரேன், வந்தோன்னே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாக்கியம் கிளம்ப, ஸ்டுடியோவில் துணை இயக்குனரும் கேமராமேனும் நரேந்திரன் சான்றும் பேசிக்கிட்டு இருக்க, ராஜம்மாவும் ராஜம்மா கூட வந்த தங்காளம்மா சின்ன மருமகளும் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிட்டு இருக்க, துணை டைரக்டர் பேசுறாரு நரேந்திரங்கிட்ட. நரேந்திரா, ராஜம்மா ரொம்ப அற்புதமா நடிச்சாங்க. அவங்க முகபாகம் கேமராவுக்கு அவ்வளோ லட்சணமா பொருத்தமா இருந்தது. அதுலேயும் அவங்க கேமராவை ஒரு தடவை கூட பார்க்கவே இல்லை. நம்ம கட் சொன்னதுக்கப்புறம் அதே மூமெண்ட்ல அப்படியே நின்னாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு சொல்ல, கேமராமேனு நானும் அதைத்தான் சொல்லணும்னு நினச்சேன், சாரே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்தது இந்த டைரக்டராக இனி ஷூட்டிங் தான், மூவி ஷூட்டிங் தான் போகணும். நாங்கள் சொல்லி அனுப்புகிறோம், அப்போ ராஜம்மா வந்தால் போதும். இதே மாதிரி துணைக்கு யாரோ ஒருத்தர் அனுப்பிடுங்க. இதே மாதிரி மகளிர் ஹாஸ்டலில் செய்து நம்ம தங்க வச்சு ஷூட்டிங் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு அவர் சொல்ல, கேமராமேனும் அதையும் ஆமாங்க ஆமாம் கரெக்டு தான், அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்ல, நரேந்திரன் சரிங்க நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டு நீங்கள் சொல்லி அனுப்புனோன்னா வரோம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து பேசிட்டு கிளம்ப, அப்போ சான்று அண்ணா நம்ம ராஜம்மாவை கூட்டிகிட்டு ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ச நரேந்திர இல்லைப்பா இந்த குமரன் ஐயாவது ஏதோ பாட்டு ஒன்று பாடணுமா, அவருக்கு பிறந்த நாள் வருதான், பிறந்த நாள் அவருடைய வரலாறாக பாட்டாக பாடணும்னு சொல்லியிருக்காங்க. பாட்டெல்லாம் எழுதிட்டேன், டியூனும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதை சரி பண்ணிவிட்டு நம்ம ரிஹர்சல் எடுத்துட்டோம்னா நம்ம பாடணும் மேடையில் அவர் பிறந்த நாளுக்கு அப்படின்னு சொல்ல, அப்படியாண்ணா சரி நான் பார்த்துடலாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பேசிக்கிட்டே போக எல்லாரும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் வி எஸ் கீதா. அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் த்ரீ பாகம் இருபத்தி ஒன்று நாம் கேட்போம். நன்றி.